வளர்மதிங்கிற ஒரு பெண்ணை குண்டர் சட்டத்தில் இப்போ கைது செய்திருக்காங்க. இதை பற்றி திமுக நிலைப்பாடு என்ன, உங்களுடைய கருத்து?
அவங்கள வந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டு கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பொதுவாக இந்த அரசாங்கத்தில் போராட்டங்கள் எங்கள் ஆட்சியில் நாங்கள் எல்லாம் அனுமதிப்பதால் தான் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்களே தவிர, போராட்டம் நடக்கிறதுக்கு முன்னே கூட்டு வச்சு பேசி தீர்க்கிறது தான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலையை தவிர, நிறைய போராட்டம் நடந்து போராட்டம் நடந்தது ஒரு அரசுக்கு பெருமை அல்ல. அதை அவங்க தெரிஞ்சு இன்னைக்கு கூட ஜாக் டிஜிஓ எல்லாம் போராடிட்டு தான் இருக்காங்க. எல்லா மக்களும் போராடுறாங்கன்னா காரணம் கூட்டு பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. அவங்களுக்கு அவங்கள பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்க தவிர மக்களை பற்றியோ போராட்டத்தை பற்றியோ சிந்திக்கிறது எதுவும் கிடையாது. அதே மாதிரி தான் இவங்க கூட யாருன்னா போராடினாங்க, ஒரு பரப்புரை பண்ணுறாங்கன்னா அவங்களாம் கூப்பிட்டு விசாரிக்கணும். அதுக்காக போய் இந்த மாதிரி குண்டர் சட்டத்தில் போடுறதெல்லாம் தவறான நடவடிக்கை. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், திமுக சார்பில் அது கதிராமங்கலம் தொடர்பாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுமா?
தளபதி தலைவர் கழகம் முடிவெடுக்கும், அதை பற்றி தலைவர் முடிவெடுப்பார்.